இந்த விசுவாவசு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மிக சிறந்த ஒரு பலனை குறிப்பாக விருச்சிக ராசிக்கு தரணும். அப்போ என்ன விசேஷம் பாருங்க. அப்போ பிரமாதமான ஒரு சூழல் தரக்கூடிய மாதமாக வருடமாக அமையப்பெறுகிறது விசுவாவசு வருடம், குறிப்பாக விருச்சிக ராசிக்கு. மே 14க்குள்ள டாப்பான ஒரு சூழலை உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்ய போறார். எந்த ஒரு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? வீடு வந்து முடியாமல் இருக்கா, வீடு முடிஞ்சிடும். நிலம் முடியாமல் இருக்கா, முடிஞ்சிடும். அதுக்கடுத்து விவசாயத்தில் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கா, முடிஞ்சிடும். இல்லை உங்களுக்கான நில பரிமாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, பாகப்பத்திரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு பிரமாதமான ஒரு அமைப்புகளை இந்த வருடம் முழுவதும் இருக்கும், குறிப்பாக இந்த மாதம் இருக்கும். ஆக சூரியன் 12 மாதத்துக்குமே அவர் தான் ராஜா. அப்போ பிரகாசத்தை கொடுப்பார் இல்லையா? கொடுக்கணும். கொடுத்தால் அது வலுவான ஒரு அமைப்புகளை உங்களுக்கு பெறலாம், பெறுவீர்கள். நிறைய பொருளாதார மேம்பாடுகள், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், செய்யக்கூடாத செய்ய முடியாத பல காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு ஈஸியாக ஃப்ரீயாக வந்து ஃப்ளோ ஆகிடும். அது நம்ம எதிர்பார்க்கலாம்.